முதல்ல இந்திய ஜனநாயகத்தின் நான்காவது தூணாகிய பத்திரிகையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தகவலறியும் சமூக ஆர்வலர் சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு ஊராட்சியில வந்து ஒரு குக்கிராமம், அதாவது எடமணி குப்பம். அந்த எடமணி குப்பத்தில் இருக்கிற கிராம மக்களை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கிட்ட இருந்தோம் அவங்க கூடிய நடத்தக்கூடிய தீக்கதிர் பத்திரிகை அது ரெண்டுலேருந்து அவங்கள வந்து காப்பாற்றணும். நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திச்சிட்டோம். எங்கள் அமைப்பு சார்பாக மக்களை அழைச்சிட்டு போய் அந்த கிராமத்து மக்கள் தான் இவங்கெல்லாம், பல்வேறு அதிகாரிகள், கோட்டாட்சியர் இவங்களெல்லாம் சந்திச்சாச்சு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து வெளியில வியாக்கியானம் பேசுறாங்க. நானும் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்த உடையவன் தான். ஆனா அதே கம்யூனிஸ்ட் கட்சியை பயன்படுத்தி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பயன்படுத்தி நித்யானந்தம் என்கிறவர் இவர் தான் அங்க இருக்கிறார். நித்யானந்தம் CITU மீனவர் சங்க துணை செயலாளராக இருக்காரு. அந்த மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு கட்சி அந்த மக்களை வந்து தொடர்ந்து பாடுபடுத்திக்கிட்டு போலியா ஒரு வட்டாட்சியர் இறந்துட்டாரு. வட்டாட்சியர்னா மணிகண்டன். அந்த வட்டாட்சியரை பயன்படுத்தி 2020 மக்களுக்கே தெரியாம வீடு வாசல் பட்டா எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இவர் புதுசா பட்டா உருவாக்கி இவர் மகன் மகளு மருமக இவங்க பேர்ல எல்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறார். இதை வந்து கிராம மக்கள் தெரிஞ்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சதும் இவங்க மேல அவதூறு பரப்புறாரு. என்ன அவதூறுனா, கோயில் நிலத்தை கொள்ளையடிச்சிட்டாங்க, வாய்க்கால் நிலத்தை கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு பொய்ய சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து அந்த தீக்கதிர் துணையா போகுது. இல்லாத ஒரு நேரடியா விவாதத்துக்கு வந்தாலும் நாங்க தயாரா இருக்கிறோம், ஆவணங்களை கொடுக்கவும் தயாரா இருக்கிறோம். இல்லாத ஒரு விஷயத்த ஒரு தீக்கதிர் பத்திரிகை, கோச்சிக்காதீங்க, நீங்களும் பத்திரிகையாளர் தான், இல்லாத ஒரு விஷயத்த போட்டா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இவங்க போட்டிருக்கிற அந்த செய்தியில ஒண்ணுமே உண்மை கிடையாது. அதாவது ஊர் மக்கள் வந்து அபகரிச்சிருக்கிறாங்க, கோயில் கட்டுறாங்க, நிலத்தை விற்கிறாங்கன்னு. இந்த ஆளுதான் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இந்த CITU சார்ந்த நித்யானந்தம் ஒரு மாற்றுத்திறனாளி கண்ணு தெரியாதவங்க இடத்த கிட்டத்தட்ட 2-3 கிரவுண்டு அவங்கள அடிச்சு ஊரை விட்டு வெளியே துரத்திட்டு, அது சம்பந்தம் வழக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இவர் ஏபி வாங்கிட்டாரு. வெளியே துரத்திட்டு அவங்க இடத்த ஒரு ஆட்டையை போட்டு வச்சுட்டு அனுபவிக்கிறாரு. இதுக்கு full and full Marxist communist கட்சி ஆதரவு தெரிவிக்குது. தேர்தல் வரப்போகுது, நாங்கள் ஏழைகளின் பங்காளிகள், ஏழை மக்களுக்காக தான் நாங்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தான் நாங்கள் வந்து கட்சி வச்சு நடத்துறோம்னு சொல்லி CPIM வந்து ஆங்காங்கே குரல் கொடுக்கிறாரு. ஆனா உள்ள அவங்க CPIM சார்ந்தவங்களே இந்த பகுதி என்ன ஒன்றிய செயலாளர் பேர் என்ன ரமேஷ்குமார் தான் இந்த நியூஸ் வந்து போட்டிருக்காரு.
அந்த எடமணி குப்பத்துல கிராம மக்கள் வந்து ஊர்ல இருக்கிற புறம்போக்கு நிலத்தை வந்து ஆட்டையை போட்டு சட்டவிரோதமா கோயில் கட்டுறாங்க, வித்துருக்காங்கன்னு ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்கிறார். இது எந்த விதத்துல நியாயம்? மக்களை டெய்லி வந்து நான் கம்யூனிஸ்ட்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு கேவலமா இருக்கு இந்த ஒரு வார்த்தை கேட்கும்போது. நான் கம்யூனிஸ்டுக்காரன்டா, நான் கம்யூனிஸ்டுக்காரன்டா, கம்யூனிஸ்ட்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு பெண்கள் எல்லாம் அவதூறா பேசிட்டு இருக்காரு அந்த ஒரு நபரு, யார்? நித்யானந்தம். இதுக்கு வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு கொடுக்குது, அவங்க நடத்தக்கூடிய பத்திரிகை தீக்கதிர் ஆதரவு கொடுக்குது, அவங்க இருக்கக்கூடிய அந்த சிஐடி தொழிற்சங்கம் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய கேவலம் சொல்லுங்க. ஒரு பத்திரிகை வந்து நடக்கிற விஷயத்தை நியாயமா என்ன நடக்குதோ அதை எடுத்து போடணும், இல்லாத ஒரு விஷயத்தை புகுத்துறாங்க. இவங்க குறிப்பிட்டு காட்டி இருக்கக்கூடிய நபர்கள் சுப்பிரமணி, சுப்புலட்சுமி இவங்க எல்லாம் அங்க வந்திருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஒருத்தர் கூட அவங்கவுங்க சொந்த வீட்டுல பட்டா நிலத்துல இருக்காங்க. எங்கேயுமே போய் எனக்கு பட்டா கொடுன்னு கேட்கல, எதுவும் பண்ணல. இவர் வந்து அந்த தாசில்தார் இறந்துட்டாரு. அவரு அந்த தாசில்தார் பேரை வச்சு அவருக்கு பணத்தை கொடுத்து அதிகாரிகளை சரி கட்டி தப்பு நடக்கக்கூடிய இடத்தை தட்டி கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம். இன்னைக்கு மாறுதட்டிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இவர் பதில் சொல்லணும். யாரு? மாநில செயலாளர் சண்முகம், அவரை தோழர் சண்முகம் பதில் சொல்லணும். இல்லைன்னா கூடிய வரையில் அங்க பதில் சொல்லணும்னா இதே மக்கள் எல்லாம் அழைச்சிட்டு போய் தீக்கதிர் அலுவலகம் எதிராக அவங்க பத்திரிகை எரிக்க போறோம். அப்படிதான் போராட்டத்தை நாங்க வந்து முன்னெடுக்க போறோம். ஏன்னா மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர் இவங்களெல்லாம் பார்த்து இதெல்லாம் சொல்லியாச்சு. கடைசியா கடந்த 27/10 போன மாசம் 27ஆம் தேதி கூட கோட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியரை பார்த்து எங்களுக்கெல்லாம் பட்டா இருக்கு, வீடு வாசல் இருக்கு, போலியா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டா வந்து ரத்து பண்ணுங்க, எங்களுக்கு இது வேணாம், அரசு அலுவலகம் கட்டுறதுக்கு ஏன்னா முடிவு பண்ணீங்க. இது மாதிரி நபர் தான் அங்க வந்து ஆக்கிரமம் பண்ணிட்டு இருக்காரு. யாரு இவரு? நித்யானந்தம். அவர் மேல நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து உயிர் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டுட்டு வந்திருக்காங்க. இப்போ அரசு அதிகாரிகள்கிட்ட போய் கேட்டுட்டு கடைசியா இப்போ நான்காவது தூண்கிட்ட வந்து கேட்கறாங்க, நீங்க தான் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க, இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, அரசு அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு இருப்பாங்க, சிஎம் கவனத்துக்கு கொண்டு போவாங்கன்னு கேட்டுதான் ஊர் மக்கள்லாம் வந்திருக்காங்க.
இந்த ஊர் பத்திரிக்கை வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு செய்தி தான் சார் போடணும். நாங்கள் செய்யாத செய்தியை எங்கள் ஹஸ்பண்ட் மேல், அது 8 பேர் மேலே வழக்கு கொடுத்துருக்காரு. அது ஒரு செய்தி வந்து மக்களுக்கு வந்து பயன்படுறதா இருக்கணும். அது பொய் செய்தி சொன்னால் எப்படி சார் அது செய்தியில் கூட எப்படி சார் போடுவாங்க? அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். அதை பற்றி நீங்கள் தான் சார் இது பண்ணணும். செய்தினா வந்து எல்லாருக்குமே நல்லது நடக்கணும். அது கூட ப்ரூஃப் இருந்தால் தான் அதை போடணும். யாருன்னா ஒருத்தர் சொல்லிட்டு அதை உடனே போட்டுருவாங்க சார். அதனால எவ்வளோ பாதிப்பு சார் 8 குடும்பத்துக்குலாம். அவர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் சார். நாங்கள் செய்தி அந்த தீக்கதிர் செய்திக்கு நாங்கள் போய் நாங்கள் போராட்டம் நடத்துவோம் சார். நாங்கள் வந்து ஒரு கடை, எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 30 வருஷம் ஆகுது சார். நாங்களும் அவரு கல்யாணம் ஆனதுலேருந்து பார்த்துருக்கோம். இப்போ ஒரு 8 வருஷமாக தான் இது மாதிரி பண்ணுறாரு. அது வந்து இந்த மனை கோசம் தான் அது மாதிரி செய்கிறாரு அவரு.
அதான் பக்கத்து அவங்க வந்து ஊர் இடம் தான் சார் அவங்க இருந்தாங்க. பூங்காவனம் அவங்க ஒரு அவங்க 30 வருஷம் இருக்கும். ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடிலேருந்து அவங்க இருக்கிறாங்க. வீடு இல்லைன்னு அந்த ஊர்க்காரங்க தான் அவங்களுக்கு இடம் கொடுத்து அவங்க இருக்கிறாங்க. அந்த கொஞ்சம் மழை இது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அது ரொம்ப மழை வந்ததுன்னு புயல் அங்கே இருக்க முடியல, குடிசை வீடு. அதனால குளத்துமேட்டில் வந்து வாடகைக்கு இருந்தாங்க சார். ஆனால் அந்த அந்த பசங்க பெரிய பசங்களாயிட்டோன்னா அந்த இடம் எங்களுக்கு கொடுங்கோன்னு சொன்னோன்னே அந்த அந்த குழந்தைங்களை போட்டு அடித்து, அதை நானே கண்ணால் பார்த்தேன் சார். அடித்து ஆம்புலன்ஸை வந்து ஏற்றி போய் அதுக்கான இது ப்ரூஃபும் இருக்குங்க சார். ஒரு கட்சினா மற்றவங்களுக்கு, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சினாவே எல்லாருமே அவங்க எல்லாமே அவங்க வந்து நியாயமாக தான் இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி வச்சு அவர் வந்து எல்லாமே ஊழல் பண்ணுறாரு சார். நாங்களே நான் பக்கத்து, ஏன்னா ஃபர்ஸ்ட் நாங்கள் எல்லாமே அவர் எல்லாமே அவர் என்ன கூப்பிட்டாலும் நாங்கள் உடனே போவோம் சார். ஆனால் இப்போ வந்து அவர் அந்த கட்சியை வச்சு இது பண்ணுறது, அந்த கட்சி மேலேயே எங்களுக்கு இது போயிடுச்சு சார். மற்றவங்க சொன்னா கூட வேற யாருன்னா நாங்களே கிராமத்துங்களை போய் கேட்போம், கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க வந்து வந்து நல்ல தனமா செய்வாங்க, நீங்க ஏமா அது மாதிரி சொல்றாங்க? ஏன்னா நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம், அதனால எங்களுக்கு தெரியுது சார். இப்போ அந்த கட்சியே அது அவதூறா பண்ற மாதிரி தானே சார்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பின்புலமா வச்சுக்கிட்டு இவ்வளவு பண்றாரு.
இவ்வளவு பண்றாரு சார்.
அவர் ஏற்கனவே அவர் மேல எஃப்ஐஆர் ஆனதும் ஒரு பத்திரிகையில செய்தியா வந்திருக்கு. அப்பயே 2022ல மாற்றுத்திறனாளி கண்ணு தெரியாதவங்களை அடிச்சு அவங்களெல்லாம் வீட்டை விட்டு விரட்டி விட்டு ஒரு ஏபி வாங்கிட்டு உட்காருகிறாரு.
அவரு இடமா இருந்தா கூட
அனைத்து ஆவணங்களையும் எடுத்துட்டு வந்திருக்கோம், அவர் போர்ஜரி பண்ணதுக்கு உண்டான ஆவணங்கள் எல்லாம். ஆனா கட்சி பெண்புலம், அந்த தொழிற்சங்க பெண்புலம், மீனவர் அணியில இருக்கிறாருங்கிறதால பண்ணிட்டு இருக்காரு.
அவர்
இவ்வளவு
17 சென்ட் வாங்கிட்டு 66,000 சென்ட்.
நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. கோட்டாட்சியர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு போல இருக்கு.
மக்களுக்கு நல்லது பண்றது ஒரு அமைப்பு, அதுவே அது தப்பா பண்ணா அப்ப நாங்க எங்க சார் போறது?
சொந்த ஊர் இந்த ஊர் இல்லை சார், நாங்கள் பள்ளிப்பட்டு சார்.
கூட்டமா எங்க ஒரு போராட்டம் வச்சா நாங்க தான் சார் முன்னாடி இருப்போம். எங்க வீட்டுக்காரர் தான் சார் அது அமைப்பாளரா இருந்தாரு. நீங்க அந்த இது கிட்ட கூட அதுல இருக்கும், அவர் பேர் ராஜேந்திரன். இப்ப அவர் மேலேயே அந்த கேஸ் கொடுத்துருக்காரு. அப்ப இப்ப எங்க குடும்பத்துக்கு எவ்வளவு பாதிப்பா இருக்கும் சார்.
கட்சியை விட்டு வெளியே வந்து 5 வருஷம் ஆகுது மக்கள்லாம். அங்க அந்த இவர் பண்ண முறைகேடெல்லாம் தட்டி கட்சி உள்ளே கேட்டதுனால, அதாவது அந்த கட்சியிலேயே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறது யோசிக்கிறாங்க. ஒரு தவறு பண்ணவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்காம அவன் நல்லா இருப்பான் நீங்க வெளியே போங்கன்னு மக்கள் கிட்டத்தட்ட 40 பேரை வெளியே அனுப்பியிருக்கிறாங்க.
நாங்களாம் வெளியே வந்துட்டோம் சார். எப்போ நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கலையோ நாங்க அந்த கட்சியில இருந்து விலகிட்டோம் சார்.
4 வருஷத்துக்கு முன்னாடி மார்க்சிஸ்ட் இவங்கெல்லாம் வெளியே வந்து இப்ப ஒரு ஆட்டம் அதிகமாகி போச்சு. எல்லாத்துக்கும் கட்சியை பின்புலமா வச்சுக்கிட்டு நான் வந்து யோக்கியன் இதே மாதிரி வந்து வெளிப்படுத்திக்கிட்டு அவர் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்களோட கட்சி ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு இவருக்கு இதுவரையும்
கம்யூனிஸ்ட் கட்சினாவே அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, எந்த காசும் எதிர்பார்க்க மாட்டாங்க, எல்லாமே இது பண்ணுவாங்க. ஆனா அந்த கட்சியை இவர் ஊழல் பண்றதுக்கு ஒரு இதுவா இருக்காங்க சார். அது நீங்க எப்படிங்க சார் அது?
துணை போறாங்க.
அனைத்து பத்திரிகை நிறுவனங்களுக்கும் மற்றும் பத்திரிகை ஊழியர்களுக்கும் மாலை வணக்கம்.
அதாவது இவங்க சொல்கிற அந்த இடத்த விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட்லேருந்து இருந்துட்டு இருக்கு. ஏன் இந்த பிரச்சனை வந்ததுன்னா, ஃபர்ஸ்ட்ல அவர் வந்து வாங்கினது 17.5 சென்ட் ஒரு இடம் வாங்கியிருக்காரு. அதில் ஓனர் வந்து எண்ணூரில் இருக்காங்க. ஆனால் அவர் வந்து மடக்கி போட்டதுன்னாவோ 1 ஏக்கர் 15 சென்ட்டை வந்து மடக்கி போட்டார். அதை வந்து ஏன் மடக்கி போட்டீங்க? அது வந்து ஊர் கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஒரு சில வந்து கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் இடம் இல்லை ஊருக்கு சொந்தமான இடம் கண்ட்ரோலில் இருக்கும். இது கிராம சைடில் இருக்கிறது. இது மாதிரி இருக்க சொல்ல அவர் வந்து மடக்கி வச்சிருக்காரு. அதை வந்து என்னன்னா, அது மட்டும் இல்லாமல் திருமதி சாந்தின்னு சொல்லிட்டு அவங்க பேர்லேயும் வந்து என்ன பண்ணுறாரு, 10 சென்ட் வந்து மடக்கி வச்சிருக்காரு ஊர் இடத்த. அப்போ வந்து கேட்கும்போது இதையும் நாங்கள் கேட்குறோம். இந்த கேட்கும் போது என்ன பண்ணுறோம், ஆர்டிஓ கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். ஆர்டிஓ கிட்ட வந்து அவர் வந்து டாக்குமெண்ட் இருக்குல்ல, 18 சென்ட் எடுத்துட்டு மிச்சது வந்து ஊரில் ஒப்படைங்க இல்லை கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைங்கன்னு நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் ஆர்டிஓ கிட்ட. கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது எடுத்துன்னு வரேன்னு எடுத்துன்னு வர சொன்னோம். நாங்களும் வந்து ஆர்டிஓ கம்ப்ளைண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் விவோ, ஆர்ஐ, 2 பிசி 3 எல்லாம் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. இல்லைம்மா ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறேன்னாங்க. இதில் வந்து என்னென்னா அதுலேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எங்களை வந்து என்னென்னா, நான் அதே ஊரில் பிறந்து எங்கள் அப்பா வந்து பலராமன், அவருடைய மகன் தான் நான். 43 வருஷமாக நாங்கள் தான் இருக்கோம். பூர்வீகம் எங்களுக்கு தான். நானே ஃபிஷர்மேன் சொல்லிட்டு என்னை வந்து உதவி இயக்குனர், மீன்வளத்துறை உதவி இயக்குனரிடம் நானும் மற்ற இங்கே இருக்க அனைத்து நபர்களும் வந்து இந்த ஊரே கிடையாது, இவர் வேற தொழில் செய்கிறாருன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதுக்கும் வந்து போன வருஷத்துக்கே நாங்கள் வந்து ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிட்டோம். இந்த ஊரில் தான் இருக்கோம், என்னென்ன சாட்சி, Aadhaar card, ration card, voter ID, நாங்கள் இருப்பிட சான்றிதழ், வரி கட்டுறோம், கரண்ட் பில்லுன்னு எல்லாமே கட்டிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க இருக்காங்க பாருங்க, அந்த ஃபேமிலி, அந்த குடும்பத்தை சார்ந்து இதுவரையிலும் வந்து இபி பில்லு கட்டல, இபி கிடையாது. அந்த எட்டு வீட்டுக்கு இபி பில் கிடையாது. நாங்கள் கட்டி இப்போ கூட இபிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்காக நாங்கள் தான் வந்து 45,000 செலவு பண்ணியிருக்கோம். சரி, அப்படி இருக்கும்போது நாங்கள் விட்டுட்டோம், முடிஞ்சு போச்சு. திருப்பியும் இந்த வருஷம் இதே ஊரை சேர்ந்த நடராஜன், நான், ஜோதி இப்படி எங்கள் ஊரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீன்வளத்துறை உதவி இயக்குநரிடம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இதுக்கும் நாங்கள் வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து அவர் முதலமைச்சர் பெட்டிஷனில் போட்டார், வந்து கேட்டாங்க, கொடுத்தாச்சு. திருப்பியும் அதே மாதிரி போட்டாங்க. நாங்களும் வந்து போயிட்டு எல்லாத்தையும் சொல்லியாச்சு. சொல்லிட்டு வந்து நான் கேட்டேன், இப்போ வருஷம் வருஷம் இதே மாதிரி கேட்டுட்டு இருந்தா நாங்கள் அதே மாதிரி எடுத்துன்னு கொடுப்போமா? ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க அதிகாரிங்க, என்கொயரி என் வேலை, எனக்கு பெட்டிஷன் வந்தால் நான் விசாரிக்கணும். விசாரிக்க சொல்லனா உண்மை என்னவோ அவங்க வந்து ஃபார்வர்ட் பண்றாங்க. ஆனா பண்ணி முடிச்சுன்னா திருப்பி அவர் போட்டான்னா இது எந்த வகையில் நியாயம்? அதே மாதிரி இது பின்னாடி இருக்கிறது யாருன்னா கம்யூனிஸ்ட் தான். இது இடத்துக்கு மட்டும் இல்லை, இந்த மீன்வளத்துறை இயக்கத்துக்கு எங்களுக்கு வந்து எந்த இது ஃபண்டும் வரக்கூடாது. ஆல்ரெடி வந்து புயல் நிர்வாகத்துல வந்து எல்லாரும் போட்டும் பாதிக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட எங்களுக்கு நிவாரணம் வரவே இல்லை. பாதிக்கப்படாத அவங்கள குடும்பத்தை சார்ந்த 4 பேருக்கு மட்டும் 15,000 25,000 வரை நிவாரணம் வாங்கியிருக்காங்க. அது ரெக்கார்டா இருக்கு. ஆனா அவரு இப்போ எங்க பேர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. நான் ஒத்துக்கிறேன் ஐயா. அவர் எதனா ப்ரூஃப் எடுத்து வந்து நிரூபி சொல்லணும். நாங்க யாருக்காவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோமா, இல்ல எதனா சைன் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பத்திரப்பதிவு ஆயிருக்கா, இல்ல சுப்பிரமணி, ராஜேந்திரன், நடராஜன், ஜோதி, சீனிவாசன், ரவி யாராவது கொடுத்துருக்காங்களா அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் பண்ண சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா அவர் பண்ண வேலை என்னன்னா, எல்லையம்மன் ஸ்ரீ எல்லையம்மன் கோயிலுக்கு சொந்தமான 1.5 ஏக்கர் நிலத்துக்கு 30 பேர் பட்டா வாங்கியிருக்காரு. அதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு, நான் கொடுக்குறேன். அந்த 30 பேர்ல நாங்க யாரும் விற்கவே இல்லை ஒரு இடத்துக்கு கூட. ஆனா அவரு வித்திருக்காரு. அந்த அசோக் குமாருடைய ஒய்ஃப் அவங்க வந்து தேவிகா ஈசி போட்டு எடுத்துன்னு வந்துருங்க, நாங்க நோட் பண்ணீங்க, ஈசி போட்டு எடுத்து, தேவிகான்னு சொல்லிட்டு அசோக்குமார் ஒய்ஃப், யாரு? நித்யானந்த பையன். எப்போ ஒரு நிமிஷம், ஒன்பதாவது மாசம் வித்திருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்க கடந்த 21ஆம் தேதி அந்த கலெக்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு இது மாதிரி இந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணோம். 30 பட்டா கிராம பட்டா எப்படி குத்திங்க? ஒரு மனப்பிரிவு பிரிச்சு 30 பட்டா கிராம பட்டா கொடுத்தா யார் அதிகாரம் கொடுத்தது சார் தமிழ்நாட்டுல? சொல்லுங்க சார். கிராம பத்தம் கிராமநத்தம் ஒரு கிராமத்துல ஒரு கிராமத்துல குறைஞ்சது 15 வருஷமாவது கொடுத்தனம் இருந்திருக்கணும். கொடுத்தனம் இருந்தா மட்டும்தான் வந்து ஒருத்தர் கிராமத்தை பட்டாவே கொடுங்க வேண்டி 30 பேருக்கு ஒரே இது வந்து கிராம பணத்தை எப்படி குத்திங்க? ஒரு கேள்வி. அதே வந்து கேள்வி கேட்டு நாங்க வந்து ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு அளித்தோம். மனு அளித்தோம் என்னன்னா விசாரணை நடந்துன்னே இருக்கு. அதுக்குள்ள என்னன்னா பெட்டிஷன் இது மாதிரி இவங்க கோயில் நிலத்தை வித்தாங்க. நாங்க வித்தோன்னு சொல்றீங்களா சார்? பத்திரிகை சார்பாக இது எல்லார் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். நாங்க வித்தோம் சாட்சி போட்டு எதனா பத்திரப்பதிவு நடந்திருந்தா நீங்க சொல்றதை நான் கேட்டுக்கிறேன் ஐயா. அப்படி இல்லைன்னா நாங்க வந்து இந்த பத்திரப்பதிவு நடந்திருக்கு பாருங்க, இந்த எவிடன்ஸுங்க, பத்திரப்பதிவு நடந்திருக்கு, எவிடன்ஸ் பார்த்துங்க. இதான் ஈஸி. எப்ப நடந்திருக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் நம்பர் எல்லாம் அவங்க வந்து அரங்குப்பத்தை சேர்ந்து ஜெகனுக்கு வித்துருக்காங்க. தேவியும் அவங்களும் ஜெகனுக்கே வித்துருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெகனுக்குன்னு வித்துருக்காங்க. எவிடன்ஸ் இதோ இருக்கு. அதாவது இன்னொன்னு கேட்டு எஃப்எம்டி, இது எஃப்எம்டி எப்படி உடைக்க முடியும்? எஃப்எம்டி எப்படி உடைக்க முடியும்? கிராம நத்தத்துக்கு எப்படி உடைக்கிறதுக்கு உரிமை கொடுத்தாங்க? சர்வர் எப்படி கொடுக்க முடியும்? 30 சப்டிவிஷன், சப்டிவிஷன்னா ஒரு நார்மல் பத்திரமா இருந்தா அது உடைக்கலாம். ஆனா கிராம நத்தத்துக்கு எப்படி உடைக்க பர்மிஷன் கொடுத்தாங்க? அது சொல்ல சொல்லுங்க.
வரியில சொல்லணும்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவோட அரசுக்கு சொந்தமான நிலங்களை வந்து சட்டவிரோதமா விற்பனை செய்துக்கிட்டு ஊர் மக்களை கொலை மிரட்டல் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு நித்யானந்தம். அவர் வந்து சிஐடியோட மீனவர் அணி சங்க துணை செயலாளராக இருக்காரு பழவேற்காட்டுல. அவர் மேல அரசு நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டாவது அந்த கட்சி நடவடிக்கை எடுக்கணும். மூணாவது அவங்க வந்து பொய்யான தகவலை தீக்கதிர் வெளியிட்டு இருக்காங்க. அந்த பொய்யான தகவலுக்கு அவங்க மறுப்பு அறிக்கை கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா அந்த தீக்கதிர் அலுவலகம் முன்பு எடமணிக்குப்பம் கிராம மக்களை அழைச்சிட்டு போயிட்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம். இதை வந்து உடனடியாக அவங்க செய்யணும். அந்த அவர் மேல வந்து அவங்க கட்சி மேல நடவடிக்கை எடுக்கணும் விசாரணை செஞ்சு. இல்லைன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு எதிராக நாங்க வந்து போராட்டத்தை முன்னெடுப்போம் தொடர்ந்து. என் பேரு தேவேந்திரன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு தகவலறியும் சமூக ஆர்வலர் சங்கம்.